வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டென் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான எடையை நல்லா கடகடன்னு அதிகரிக்கக்கூடிய கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு லட்டு ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுடைய வெயிட் கெய்னிங் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சீக்ரெட் லட்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த லட்டு செய்கிறதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதும். சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செய்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்தாலே போதும். குழந்தைங்களோட வெயிட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இன்க்ரீஸ் ஆகும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு லைக் போட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்மளுடைய இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போகும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான கடகடன்னு வெயிட் ஏறக்கூடிய இந்த லட்டு ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு எள்ளு வந்து சேர்த்துக்கிறேன். எள்ளு வந்து நீங்கள் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம், ஒயிட்டில் இருக்கிறல அந்த எள்ளும் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு நூறு கிராம் எள்ளில் வந்து அறுபது கிராம் வந்து கால்சியமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும் எள்ளில். குழந்தைங்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கும், போன்ஸு ஸ்ட்ராங்காகிறதுக்கும், நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கும், வெயிட்டு கடகடன்னு போடுறதுக்கும் முக்கியமாக நம்ம கொடுக்கறது வந்து இந்த ellu urundai இல்லைன்னா எள்ளு லட்டுன்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த எள்ளை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில எள்ளு வந்து நல்லா படபடன்னு வெடிக்கும், ஆனால் ஒரு சில எள்ளு வந்து வெடிக்காது. அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்துருங்க. இது வந்து நல்லா வறுபட்டுருச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நாலு எள்ளை எடுத்து வாயில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வந்தது அப்படின்னா எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரியும். அந்த மாதிரி பொரிஞ்சுது அப்படின்னாலும் எள்ளு வந்து நல்லா வறுபட்டுருச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு நாலு எள்ளை எடுத்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி பார்த்தீங்கனாலும் நல்லா நசுங்கி வரும். ஸோ அந்த மாதிரி வந்தாலும் எள்ளு வறுபட்டுருச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போது நல்லா வறுத்து வச்சுருக்கிற எள்ளு இருக்கு இல்லையா, நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு உங்கள் குழந்தைக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா ஒரு ஏலக்காய் சேர்த்து இதை அரைச்சிக்கோங்க. இல்லைனா ஏலக்காயை விட்டுருங்க. எனக்கு ஏலக்காய் வந்து தேவையில்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல்ஸ் விட்டு இந்த மாதிரி நல்லா பவுடராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸ் பவுடராகலாம் அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கரகரன்னு கோர்ஸ் பவுடராக அரைச்சிக்கிட்டாலே போதும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கப் எள்ளு சேர்த்தேன் இல்லையா, இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெல்லத்துலேயும் கால்சியம் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது இந்த வெல்லம் எள்ளு ரெண்டையுமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த பவுடர் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிக்கோங்க. உள்ள மிக்சி ஜாரில் இருக்கிறதையெல்லாம் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது இந்த பவுடர் வந்து கையிலேயே நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. நம்ம என்ன தான் மிக்சி ஜாரில் வந்து வெல்லத்து கூட சேர்த்து அரைச்சாலும் அங்கங்கே வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஈவனாக கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்வீட்னஸ் வந்து எல்லா இடத்துலையும் கரெக்டாக இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி குட்டி குட்டி எள்ளு உருண்டையாக வந்து பிடிச்சிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் எள்ளு உருண்டையாக பிடிச்சிங்க அப்படின்னா தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களும் அழகாக சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தையா இருந்தால் டெய்லி ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம். ஈவினிங் வீட்டுக்கு வந்தோடனே ஒன்று ஒன்று கையில் கொடுக்கலாம். இல்லை ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் Finger foods மாதிரி அவங்க விளையாடும் போது கையில் ஒன்று ஒன்று கொடுத்தோம் அப்படின்னா அழகாக கடிச்சு கடிச்சு சாப்பிட்ருவாங்க. நல்லா ஸ்வீட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே பிடிக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ண தேவையில்லை. ஒரு இருபது நாள் வரைக்கும் கூட நீங்கள் வெளியிலேயே ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக பிடிச்சிங்க அப்படின்னா அழகாக வரும். இதுக்கு சக்கரை பாகெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி வெறும் எள்ளு வெல்லம் ரெண்டத்தையும் வந்து போட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி அழகாக லட்டுவாக பிடிச்சிக்க வேண்டியது தான். இதை நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.